அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு வீடியோவில் kanavai எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாத ஆட்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி கணவாயை க்ளீன் பண்ணி கரை சமைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ kanavai எப்படி வெட்டுறேன்னு பார்க்க போகிறோம். லண்டனில் இந்த ஒரு கணவாயும் 13 பவுன்ஸுக்கு வேண்டி நான் இந்த கனவா, பெரிய கனவா, ஒரு கனவா 13 பவுன். இதை நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு முதல்ல இதில் இருக்கிற தோலை உரிச்செடுக்க போகிறோம். எனக்கு இந்த kanavai தோல் விருப்பம் இல்லை, இப்படி உரிக்க வரும். இப்படியே மற்ற பக்கம் உரிச்செடுப்போம்.
இந்த முன்பக்கம் உள்ள அந்த இதை சொல்கிறது கூந்தலண்டு, இதில் இருக்கிறது வந்து அந்த கணவாய்ந்த பல்லண்டு சொல்கிறது. அது உண்மைதானோ எனக்கு தெரியல. முந்தைய ஆக்கள் அப்படி தான் சொல்லி தந்தவ எனக்கு. அந்த அதையும் எடுத்துட்டு திரும்ப நாங்கள் இந்த மீன் வெட்டக்கூடிய மாதிரி கத்திரிக்கோல் வாங்கி வச்சிருக்கிறேன். இதால் வெட்டி போட்டு உள்ளுக்கு இருக்கிற குடல்கள், இதை பீலியன்னு சொல்கிறது. உள்ளுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு இது இருக்கும், அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ஊத்தியல் குப்பையல் எல்லாம் இருக்கும். ஊத்தியன்னு சொன்னால் அந்த சேறு எல்லாம் சாப்பிட்டு இருக்கும், அதெல்லாம் குடலுக்கே இருக்கும். அதெல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஒரு கீழங்கீழமாக நாங்கள் வெட்டி எடுக்கணும். என்னென்னு சொன்னால் சதுரமாக வெட்டோம்னா பெரிய kanavai, சின்ன kanavai என்று சொன்னால் வட்டம் வட்டமாக வெட்டலாம். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வெட்டி முடிஞ்சுது. இப்போ இதில் உள்ள கூந்தல் எல்லாத்தையும் வெட்டி போட்டு, இதை கூந்தல்ன்னு தான் சொல்கிறது, இதுக்கு வேறு தமிழ் இருக்கா எனக்கு தெரியலை. இதை அப்படியே வெட்டிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் வெட்டி எடுக்கணும். மற்றது அந்த கணவாயின்ற கண் இருக்குது அந்த சைட்டில், அதுக்கு முன்னுக்கு இருக்கிற எல்லாத்தையும் வெட்டிட்டு அந்த கண் வந்து தேவையில்லையண்டா நீங்கள் எறியலாம், விருப்பம் இல்லையன்னு சொன்னால் சில பேர் அது சாப்பிடுவினம். அப்போ அதையும் எல்லாத்தையும் கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதில் கிருமிகள் ஏதாவது இருக்கும், என்னென்னா நாங்கள் வெளியில் வாங்கி கொண்டு வந்து இப்போ தான் வெட்டி இருக்கிறோம். அதுக்காக நல்லா உப்பும் மஞ்சளும் போட்டு கொஞ்ச நேரம் கிளறி போட்டு ஊற விட வேணும். கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு திரும்ப ஒருக்கா இதை கழுவி எடுக்க போகிறேன். எடுத்து கறி வைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.